வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து உலோக காலம் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். உலோக காலம் அப்படிங்கிறது எந்த காலம் அப்படின்னு பார்த்தா பழைய கற்காலம், புதிய கற்காலம், இதை அடுத்து வந்த காலத்தை தான் உலோக காலம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதனுடைய காலகட்டம் எப்போ அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா கிமு 6000த்திலிருந்து கிமு 4000 வரையிலான காலத்தை தான் உலோக காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதன் முதன் முதல்ல அறிந்த உலோகம் எது அப்படின்னு பார்த்தா செம்பு. இந்த செம்புங்கிற உலோகத்தை தான் மனிதன் முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கிறான். வட இந்தியாவில் கற்காலத்தை அடுத்து வந்த காலத்தை தான் செம்பு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தென்னிந்தியாவில் கற்காலத்தை அடுத்து மனிதன் இரும்பை கண்டறிந்து பயன்படுத்த தொடங்கிய அந்த காலகட்டத்தை தான் இரும்பு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குறப்போ தமிழகத்தை பொறுத்த மட்டும் கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலத்தை இரும்பு காலம் அப்படின்னு தொல்லியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் என்ற இடத்துல கற்கால கருவிகளோடு சேர்த்து இரும்பாலான கருவிகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சுக்க முடியுது. புதிய கற்காலத்தை அடுத்து வரக்கூடிய இந்த உலோக காலத்தை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தா ஒன்று செம்பு காலம், இன்னொன்று இரும்பு காலம். இப்படியாக இரண்டு வகையாக அந்த உலோக காலத்தை பிரிக்கிறாங்க. இப்போ முதல்ல நாம் செம்பு கற்காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆரம்ப காலத்தில் பழைய கற்காலத்தில் அவங்களுக்கு அந்த ஆதி மனிதனுக்கு எப்படி கற்கள் கிடச்சதோ அந்த கற்களை அவனுக்கு எப்படி வடிவமைக்கணும்னால தெரியாது. அது இருக்கிற அமைப்பிலேயே அந்த வேட்டையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். புதிய கற்காலம் அப்படின்னு வர்றப்போ என்ன பண்ண ஆரம்பித்தான்னா அந்த கல்லவே கூர்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த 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 மூளை அவனுக்கு அப்போ தான் அந்த அந்த நாகரிகத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக அவன் சிந்திக்க ஆரம்பித்தான். அப்போது என்ன பண்ண ஆரம்பித்தான்னா அந்த கற்களை கூர்மைப்படுத்தி அந்த வேட்டையாட ஆரம்பித்தான். அப்போ அதுக்கு அடுத்த தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த கல் ஆயுதங்களுக்கு பதிலாக செம்பு, வெண்கலம் போன்ற பல வகையான உலோகங்களை உருக்கி கருவிகளை செய்யக்கூடிய அந்த ஒரு கண்டுபிடிப்பை அந்த மனிதன் செய்ய ஆரம்பித்தான். இப்படிப்பட்ட காலத்தை தான் செம்பு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கல்லாயுதங்களுக்கு பதிலாக செம்பு, வெண்கலம் போன்ற பல வகையான உலோகங்களை உருக்கி அந்த கருவிகளை செஞ்சாங்க இல்லையா, அதைத்தான் செம்பு கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலோகங்களுடைய வருகையால் பொருளாதாரம், நாகரிகம் அப்படியே சற்று வேகமாக வளர்ச்சி அடைய தொடங்கின. அப்போது வேட்டையாடுவதற்கான கருவிகள் மட்டுமே அல்லாமல் தங்களுடைய வீட்டுக்கு தேவையான கருவிகள், அதுக்கப்புறம் வேறு என்னென்ன பயன்பாட்டுக்கெல்லாம் கருவிகள் தேவையோ அதையெல்லாம் உலோகத்தாலேயே அந்த மனிதன் உருவாக்க ஆரம்பித்தான். அது மட்டும் இல்லாமல் சில நுண்கருவிகளும் இந்த காலத்தில் முக்கியத்துவம் பெற்றிருந்தன அப்படின்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உலோகங்களுடைய பயன்களை அறிந்த அந்த காலத்து மக்கள் உலோகங்களை தேடி தேடி நெடுந்தூரமாக பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தாங்க. ஏன்னா இது எளிமையாக இருக்குது இல்லையா? அதை உருக்கி செம்பு, இரும்பு இதையெல்லாம் உருக்கி என்ன பண்ண முடியும், நமக்கு தேவையான ஒரு வடிவமைப்பை செய்துக்கிட்டு கருவிகளை உருவாக்கிக்க முடியும். அதனால் எங்கெங்கெல்லாம் உலோகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த ஆதி மனிதன் தேட ஆரம்பித்தான். தென்னிந்தியாவை பொறுத்தளவில் கோதாவரி, காவிரி, துங்கபத்ரா, பெண்ணாறு இப்படியான அந்த நதிகளினுடைய பள்ளத்தாக்குகளில் அந்த குடியானவர்களுடைய சமுதாயங்கள் தோன்றி வளர்ந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரியான பகுதிகளை எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த உலோகங்களை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கிமு 2000 காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் உலோகங்களை பயன்படுத்தியதற்கான சான்றுகள் காணப்படுவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எகிப்து, மெசபடோமியா, சீனா போன்ற இடங்களில் தலை தோங்கியிருந்த உலகின் மிக பழைய நாகரிகங்களை ஒத்ததாக கருதப்படும் அந்த ஹரப்பா நாகரிகம் ஆரம்பமானது செம்பு கற்காலத்தில் தான். அப்படி பார்க்குறப்போ நம்முடைய நாகரிகம் அதற்கும் முற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா பழந்தமிழர் நாகரிகம் ஹரப்பா நாகரிகத்துக்கு முற்பட்டது. ஆனால் நாம் இப்போ வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா ஹரப்பா நாகரிகம் தான் ரொம்பவுமே முற்பட்டதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் ஹரப்பா நாகரிகத்தினுடைய காலமே எதுதான்? செம்பு கற்காலம். ஆனால் நம்முடைய செம்பு கற்காலத்துக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட பழைய கற்காலம் இருந்திருக்கு, புதிய கற்காலம் இருந்திருக்கு. அந்த உலோகங்களை கண்டுபிடிச்ச காலம் தான் அந்த செம்பு கற்காலம், இரும்பு காலம் அப்படின்லாம் சொல்கிறது. இப்போ இப்படியாக அந்த செம்பு கற்காலத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இரும்பு காலம். இரும்பு காலம் அப்படிங்கிறது மனித பண்பாட்டு வளர்ச்சியினுடைய சிறந்ததொரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் இரும்பு கருவிகள் மற்றும் ஆயுதங்களுடைய பயன்பாடு ரொம்பவுமே முன்னணியில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இரும்பை பயன்படுத்திய நாகரிகம் வேதகால நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு காலத்தின் போது தரமான கருவிகளையும் ஆயுதங்களையும் உருவாக்க எஃகு அப்படிங்கிற ஒன்று உலோகம் பயன்படுத்தப்பட்டது. இந்த எஃகுங்கிறது இரும்பு, கரிமம் இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையாக தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாகத்தான் அந்த உலோக காலத்தை நம்முடைய வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது உலோக காலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா கிமு 6000த்திலிருந்து 4000 வரையிலான காலகட்டத்தை உலோக காலம் அப்படின்னு சொல்லலாம். இது முதல் செய்தி. அடுத்து மனிதன் அறிந்த முதல் உலோகம் அப்படின்னா செம்பு. அதற்கு அடுத்தபடியாக வட இந்தியாவை பொறுத்த அளவில் கற்காலத்தை அடுத்து தான் செம்பு காலம். ஆனால் தென்னிந்தியாவில் கற்காலத்தை அடுத்தே மனுஷன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், இரும்பை கண்டறிஞ்சு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலத்தை இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக அந்த பழைய கற்காலம், புதிய கற்காலம், இதை அடுத்து வந்த அந்த உலோக காலத்தை தான் செம்பு காலம், இரும்பு காலம் அப்படின்னு இரண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. செம்பு காலம் அப்படிங்கிறது கல்லாயுதங்களுக்கு பதிலாக செம்பு, வெண்கலம் இது மாதிரியான உலோகங்களை எல்லாம் பயன்படுத்தி அவங்க கருவிகளை எல்லாம் உருவாக்கிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உலோகத்தினுடைய வருகையால் பொருளாதாரம், நாகரிகமெல்லாம் முன்னேற ஆரம்பிச்சது. ஏன்னா மனிதன் வந்து கருவிகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்தோடனே அவனுக்கு தேவைகளும் அதிகமாகுது. எப்போ கண்டுபிடிப்புகள் உருவாகுது அப்படின்னு பார்த்தா நம்முடைய தேவைகளினுடைய அடிப்படையில் தான் உருவாக ஆரம்பிக்குது. அப்போது நுண்ணிய அந்த நுண்கருவிகள் கூட அவங்களால அப்போ கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உலோகங்களினுடைய பயன்பாட்டை நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த மனிதன் என்ன பண்ண ஆரம்பித்தான்னா, தான் வாழக்கூடிய அந்த இருப்பிடத்தை விட்டுட்டு வேறொரு இடத்துக்கு போய் அந்த உலோகங்களை தேட ஆரம்பித்தான். அப்போ அந்த உலோகங்களை தேடி அதை எப்படி காய்ச்சி உருக்கிறது, அதன் மூலமாக எப்படி கருவிகளை வடிவமைக்கிறது, எது மாதிரியான பொருள்களை எல்லாம் உருவாக்குறது, என்னவெல்லாம் தேவை அப்படிங்கிறத மனிதன் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டு பெரும்பாலும் இந்த நதிகள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இடம்பெயர தொடங்குறான். அதுதான் தென்னிந்தியாவை பொறுத்தளவில் கோதாவரி, காவிரி, துங்கபத்ரா, பெண்ணாறு இது மாதிரியான பகுதிகளுக்கெல்லாம் போக ஆரம்பித்தான். அப்புறம் அந்த அந்த ஆற்றுப்படுகைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நதிகள் இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே அந்த மனிதன் என்ன பண்ண ஆரம்பித்தான், தன்னுடைய வாழ்விடங்களை அமைச்சுக்கிட்டான். அப்போ இப்படித்தான் அந்த படிப்படியான வளர்ச்சி, இந்த ஆற்றங்கரை நாகரிகம் நல்லா சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் அந்த உலோக காலத்தில் தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டுபிடிப்புகள் தான் அந்த மனிதனை ஒரு நாகரிகம் கொண்ட ஒரு மனிதனாக மாற்றுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ உலோக காலம் அப்படிங்கிறது நம்முடைய ஆதி மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய காலம் அப்படின்னு நாம் சுருக்கமாக குறிப்பிடலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.